என் பெயர் சரஸ்வதி இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள் இன்று எங்களது பள்ளியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எங்கள் பள்ளி மாணவர்கள் மற்றும் அன்வேஷனா கிட்ஸ் பள்ளி மாணவர்கள் எழுபத்தி ஒன்பது வடிவமைப்பில் யோகாசன செய்துள்ளார்கள் அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இன்டர்நேஷனல் யுனைடெட் கலாம் புக் ஆஃப் ரெக்கார்ட் பவுண்டர் செந்தில் பாண்டியன் அவர்கள் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது இதற்கு வருகை தந்த பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த நமது பள்ளி ஆசிரியர்கள் கீர்த்தனா சரண்யா சண்முகப்பிரியா மற்றும் லலிதா தேன்மொழி மற்றும் அனைத்து விருந்தினர்களையும் அனைத்து அனைத்து பெற்றோர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதற்கு உறுதுணையாக எனக்கு பக்கப்பலகாமல் இருந்த அன்வேஷனா கிட்ஸ் தலைமையாசிரி பிரவீனா மேம் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்களது பள்ளியில் வந்து இரண்டு குழந்தைகள் பங்கேற்றனர் இதில் இருபத்தி நான்கு மாணவர்கள் எங்கள் பள்ளியில் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் எட்டு மாணவர்கள் அன்வேஷனா கிட்ஸ் பள்ளியில் பயிலும் மாணவர்களும் பங்கேற்று இந்த விழாவை செய்து முடித்தார்கள் எங்கள் பள்ளியில் பரதநாட்டிய மாணவிகள் இரண்டு மாணவ மாணவிகள் மூன்று மூன்று நிமிடத்தில் எழுபத்தி ஒன்பது முத்ரா எழுபத்தி ஒன்பது பரதநாட்டிய முத்ராஸ் வந்து செய்து முடித்தார்கள் அவர்களை பாராட்டும் விதமாக இன்டர்நேஷனல் யுனை புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவர்களை கௌரவித்து அவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர் நன்றி அனைவருக்கும் வணக்கம் ஸ்கூல் ஸ்கூல் இந்த ரெண்டு ஸ்கூல்லையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாப்பத்தஞ்சு பேர் கிட்ட ஒரு இளம் குழந்தைகள் ரொம்ப சின்ன குழந்தைங்க தான் எல்கேஜி யுகேஜி தான் படிக்கிறாங்க இவங்க அனைவரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா நம்ம எழுவத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்துக்காக அதாவது சுதந்திரத்துக்காக போராடியவர்களுக்கு ஒரு நன்றி செலுத்தும் விதமாக நாடு விரைவில் வல்லரசு ஆக வேண்டும் என்று இந்த குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து யோகாசனம் மூலமாக ஒரு விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு இந்த எழுவத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நாள்ல வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க இதை எழுவத்தி ஒம்போதுன்ற வடிவுல எழுபத்தி நிமிடம் வந்து இதனை வந்து செஞ்சிருக்கிறாங்க ஸோ இதனை வந்து இன்டர்நேஷ்னல் யூகே புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் சார்பாக இதனை உலக சாதனையாக அங்கீகரித்து இந்த மாணவர்கள் அனைவருக்கும் இன்னைக்கு இந்த சுதந்திர தின நாளில் வந்துட்டு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணியிருக்கிறாங்க இது வேர்ல்ட் ரெக்கார்டா அங்கீகரிச்சு அதனுடைய நிறுவனர்ன்ற முறையில இதை நாங்கள் இன்னைக்கு இங்கே கொடுத்துருக்குறோம் அதுபோல் போல ஸ்ரீ கிட்ஸ் ஸ்கூல சேர்ந்த ரெண்டு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பரத கலைய பாரம்பரியத்தை வந்து போற்று விதமாக அவங்களும் இந்த கலை நிகழ்ச்சியை ஒரு எழுவத்தி நிமிடம் அவங்களும் இந்த உலக சாதனை நிகழ்வு வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க ஸோ அவங்க நாடு வல்லரசு ஆகிறதுக்காக ஸோ இளம் துடிப்பு ரத்தத்தை வந்து இன்னைக்கு டாக்டர் கலாம் அவர்கள் கனவு கண்டதை வந்து இன்னைக்கு நினைவாக்கி இருக்கிறாங்க இந்த பள்ளிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி